அட்சய திதிக்கு அலை மோதும் வாடிக்கையாளர் கூட்டம் இம்முறையும் உங்களுக்காக புத்தம் புதிய டிசைன்களில் கண்கவர் தங்க நகைகள் காத்திருக்கின்றன. விசேட விலைக்கழிவுகளுடன் உங்கள் மனங்கவர் தங்க நகைகளை பெற்றுக்கொள்ள இப்போதே நாட வேண்டிய ஒரே இடம் சூரிச் நகரில் அமைந்துள்ள ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. திருத்த வேலைகள் உடனுக்குடன் செய்து தரப்படும். அலையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். போக்குவரத்து விதிமீறல்கள் அறுபத்தி ஒன்று தசம் மூன்று மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை வசூல் செய்த சூரிச் நகரம். குழந்தை பெற்றுக் கொள்வதை நிறுத்தும் சுவிஸ் பெண்கள், ஆய்வில் அதிர்ச்சி தகவல். ஜெனீவா நதியில் செத்து மடியும் மீன்கள், தொடரும் தீவிர விசாரணை. சுவிஸ் ரியல் எஸ்டேட் மூலம் பண மோசடி இடம்பெறுவதாக குற்றச்சாட்டு. சுவிட்சர்லாந்தில் மலிவு விலையில் பொருட்களை அள்ளி வழங்கும் புதிய நிறுவனம். சுவிஸ் மாகாணத்தில் காணாமல் போன பெண் சடலமாக மீட்பு. உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். கிரெடிட் பாண்ட் டாட் சி இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு. தொடர்பான விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சூரிச் நகரம் மொத்தம் அறுபத்தி ஒன்று தசம் மூன்று மில்லியன் பிராங்குகளை ஓட்டுநர் விதியை மீறியமைக்காக அபராதமாக வசூலித்துள்ளது. இது முந்தைய ஆண்டை விட ஒன்று தசம் நான்கு மில்லியன் பிராங்குகள் அதிகரித்துள்ளது. இந்த அதிகரிப்பு குறிப்பாக லாங்ஸ்திராச பகுதியில் ஓட்டுநர் தடைகளை கணிசமாக மீறுவதால் ஏற்பட்டுள்ளதாக அறியப்படுகிறது. சூரிச் நகர காவல்துறை அறிக்கையின்படி கடந்த ஆண்டு இதுபோன்ற அறுபத்தி நான்காயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஐந்து போக்குவரத்து விதி மீறல்கள் கண்டறியப்பட்டன. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை விட நூற்று தொண்ணூறு சதவீதம் அதிகம். இந்த பாரிய அதிகரிப்பு லாங்ஸ்திராச பகுதியில் தானியங்கி அணுகல் கட்டுப்பாட்டை அறிமுகப்படுத்தியதோடு நேரடியாக தொடர்புடையது. செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சூரிச் நகரம் சுமார் அறுபத்தி ஒன்று தசம் மூன்று மில்லியன் பிராங்குகளை அபராதமாக வசூலித்தது. இது முந்தைய ஆண்டை விட சுமார் ஒன்று தசம் நான்கு மில்லியன் பிராங்குகள் அதிகம். இந்த அதிகரிப்புக்கு முதன்மையாக லாங்ஸ்திராசவில் உள்ள பல போக்குவரத்து மீறல்களே காரணம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இலையுதிர் காலத்தில் ஒரு புதிய ஓட்டுநர் தடை அறிமுகப்படுத்தப்பட்டது. லாங்ஸ்திராசவின் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் பகலில் கார்கள் ஓட்ட அனுமதிக்கப்படாது என அறிவிக்கப்பட்டது. இந்த தடை நிரந்தரமாக நிறுவப்பட்ட கேமரா அமைப்பு மூலம் கண்காணிக்கப்படுகிறது. இது பெரும் விளைவுகளை ஏற்படுத்தியது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்த ஓட்டுநர் தடையின் அறுபத்தி நான்காயிரத்து அறுநூறு மீறல்கள் பதிவு செய்யப்பட்டன. முந்தைய ஆண்டை விட இரண்டு மடங்கு அதிகமாகும். சில நாட்களில் ஐநூறு வரையான பேருந்துகளுக்கு அபராதம் வழங்கப்பட்டன. பல ஓட்டுநர்கள் தடையை காணாததால் எரிச்சல் அடைந்தனர். இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியும் இருந்தது.
இதன் பின்னர் சூரிச் நகரம் ஜூன் மாதம் கட்டுப்பாட்டு சாதனத்தை தற்காலிகமாக அணைக்க முடிவு செய்தது. இதன் பின்னர் அந்த பகுதியில் போக்குவரத்து அடையாளங்கள் சிறப்பாக வைக்கப்பட்டு தெளிவாக்கப்பட்டன. இது மாத்திரமன்றி மற்ற பகுதிகளில் மேலும் பல விதி மீறல்களுக்காக அபராதம் விதிக்கப்பட்டது. சிவப்பு சமிக்ஞை விளக்கில் பயணித்தமைக்காக சுமார் எண்பத்தோராயிரத்து ஐநூறு ஓட்டுநர்கள் அபராதம் பெற்றனர். இது முந்தைய ஆண்டை விட சற்று குறைவாக இருந்தது. மிக வேகமாக வாகனம் ஓட்டியதற்கென மூன்று லட்சத்து முப்பத்தி எட்டாயிரம் ஓட்டுநர்கள் அபராதம் விதிக்கப்பட்டன. மிக வேகமாக வாகனம் ஓட்டியதற்காக மூன்று லட்சத்து முப்பத்தி எட்டாயிரம் ஓட்டுநர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை விட சற்று அதிகம். தெருக்களில் பாதுகாப்பை மேம்படுத்த இதுபோன்ற சோதனைகள் முக்கியம் என்று சூரிச் நகர காவல்துறை வலியுறுத்துகிறது. ஆனால் லாங் திராஸ் வழக்கு போக்குவரத்து விதிகள் தெளிவாகவும் புரிந்து கொள்ளக்கூடியதாகவும் இருக்க வேண்டும் என்பதையும் காட்டுகிறது. சுவிட்சர்லாந்தில் அதிகரித்து வரும் பெண்கள் குழந்தைகளை பெற வேண்டாம் என்று முடிவு செய்து வருவதாக புதிய தகவல் வெளியாகியுள்ளது. கூட்டாட்சி புள்ளி விவர அலுவலகத்தின் சமீபத்திய தரவுகளின்படி பதினெட்டு முதல் நாற்பத்தி ஒன்பது வயதுக்குட்பட்ட பெண்களில் அறுபத்தி மூன்று வீதம் பேர் தாயாக விரும்புவதில்லை என்று கூறுகின்றனர். இந்த போக்கு பணத்தை பற்றியது மாத்திரமல்ல, வரிச் சலுகைகள் அல்லது குழந்தை கொடுப்பனவுகள் போன்ற நிதி உதவியை அரசாங்கம் வழங்க முயற்சித்தாலும் இந்த சலுகைகள் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை. பல பெண்கள் தங்கள் முடிவு தனிப்பட்ட மதிப்புகள், வாழ்க்கை முறை தேர்வுகள் மற்றும் எதிர்காலம் குறித்த கவலைகள், சுற்றுச்சூழல் பிரச்சினைகள், உலகளாவிய மோதல்கள் மற்றும் வேலை பாதுகாப்பு உட்பட அடிப்படையாக கொண்டது என்று கூறுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் தற்போதைய பிறப்பு விகிதம் ஒரு பெண்ணுக்கு ஒன்று தசம் இரண்டு எட்டு குழந்தைகள் மாத்திரமே. ஆனால் குடியேற்றத்தை நம்பாமல் மக்கள் தொகையை நிலையாக வைத்திருக்க பிறப்பு விகிதம் குறைந்தது இரண்டு தசம் ஒன்றாக இருக்க வேண்டும். இதன் பொருள் வயதான மக்கள் தொகையை மாற்றுவதற்கு தேவையானதை விட குறைவான குழந்தைகள் பிறக்கின்றன. இது சுவிட்சர்லாந்தில் மாத்திரமல்ல, பல ஐரோப்பிய நாடுகளிலும் தென்கொரியா, ஜப்பான் போன்ற இடங்களிலும் இதுபோன்ற போக்குகள் இருக்கின்றன. இந்த நாடுகளில் நவீன வாழ்க்கை புதிய வாய்ப்புகளையும் சவால்களையும் கொண்டு வந்துள்ளது. அதிகமான பெண்கள் தொழில், கல்வி அல்லது பயணத்தில் கவனம் செலுத்துகின்றனர். சிலர் குழந்தை இல்லாத வாழ்க்கையை விரும்புகின்றனர். மற்றவர்கள் காலநிலை மாற்றம் அல்லது எதிர்காலத்தின் அரசியல் மற்றும் பொருளாதார நிச்சயமற்ற தன்மை குறித்து கவலைப்படுகின்றனர். மக்கள் தொகை போக்குகளை படிக்கும் நிபுணர்கள், மக்கள் தொகை ஆய்வாளர்கள் இதுபோன்ற குறைந்த பிறப்பு விகிதங்கள் தொடர்ந்தால் நீண்ட கால விளைவுகள் இருக்கும் என்று எச்சரிக்கின்றனர். உதாரணமாக ஜப்பானில் தற்போதைய போக்கு மாறவில்லை என்றால் மக்கள் தொகை மிகவும் சுருங்கி மூன்று தலைமுறைகளில் நாடு கிட்டத்தட்ட காலியாகிவிடும் என்று ஆராய்ச்சியாளர்கள் எச்சரிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தில் இது எதிர்காலத்திற்கான முக்கியமான கேள்விகளை எழுப்புகிறது. குறைவான இளைஞர்கள் பிறந்தால் வயதான மக்கள் தொகையை நாடு எவ்வாறு ஆதரிக்கும்? இடைவெளியை நிரப்ப குடியேற்றம் போதுமானதா? குடும்பங்களை வளர்ப்பதில் மக்கள் அதிக நம்பிக்கையோடு இருக்க சமூகத்தில் என்ன மாற்றம் வேண்டும் என்ற பல்வேறு கேள்விகளை இந்த ஆய்வின் முடிவுகள் தோற்றுவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிளான்லெஸ் ஓவர்ட்ஸ் நகரத்தின் வழியாக பாயும் ஐரே நதியில் ஏராளமான மீன்கள் இறந்து கிடந்ததை அடுத்து ஜெனிவா மாகாண அதிகாரிகள் குற்றவியல் விசாரணையை தொடங்கினர். இந்த இறப்புகள் மாசுபாட்டால் ஏற்பட்டவை. மேலும் ஒரு துப்புரவு பொருளை இதற்கு காரணம் என்று புலனாய்வாளர்கள் நம்புகின்றனர். இந்த சம்பவம் ஒரு தொழில்துறை பகுதியில் நடந்தது. அங்கு மீன்கள் ஒரு வலுவான சோப்பு மூலம் விஷம் கலந்திருந்ததை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தனர். சுமார் இருநூறு லிட்டர் பொருள் வடிகாலில் ஊற்றப்பட்டதாக கேண்டனின் நீர்வள அலுவலகம் மதிப்பிடுகிறது. இந்த வடிகால்கள் மழைநீரை மாத்திரமே கொண்டு செல்ல வேண்டும், ரசாயன பொருட்களை அல்ல. சோப்பு நீர் அமைப்பில் நுழைந்த போது அது நேரடியாக ஐரே நதியில் பாய்ந்து கடுமையான சுற்றுச்சூழல் சேதத்தை ஏற்படுத்தியது.
சோப்பு அந்த பகுதியில் அமைந்துள்ள ஒரு சலவை வணிகத்திலிருந்து வந்திருக்கலாம் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். குறிப்பிட்ட ரசாயனம் இன்னும் பகிரங்கமாக அடையாளம் காணப்படவில்லை. ஆனால் அது குறுகிய காலத்தில் நூற்றுக்கணக்கான மீன்களை கொல்லும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது. மாசுபாட்டு நிகழ்வு நீர் ஆதாரங்களுக்கு அருகில் கழிவுகள் மற்றும் ரசாயனங்களை வணிகங்கள் எவ்வாறு கையாள்வது என்பது குறித்து கவலைகளை எழுப்பியுள்ளது. இந்த வழக்கில் தொடர்புடைய ஒருவருக்கு எதிராக குற்றவியல் குற்றச்சாட்டுகள் தொடரப்படுவதாக ஜெனீவாவின் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் உறுதிப்படுத்தியது. இருந்தாலும் அந்த நபரின் அடையாளம் பகிரங்கப்படுத்தப்படவில்லை. மழை நீர் அமைப்பில் சோப்பு எவ்வாறு ஏன் வெளியிடப்பட்டது என்பதை துல்லியமாக கண்டறிய புலனாய்வாளர்கள் பணியாற்றுகின்றனர். சுற்றுச்சூழல் மற்றும் சட்ட அதிகாரிகள் இருவரும் இந்த நிகழ்வை தீவிரமாக எடுத்துக் கொள்கின்றனர். இயற்கை மற்றும் பொது நீர் ஆதாரங்களுக்கு தீங்கு விளைவிப்பதை தடுக்க எந்த ஒரு கழிவுகள் அல்லது ரசாயனங்களை முறையாக நிர்வகிப்பதற்கும் நிறுவனங்கள் கண்டிப்பாக பொறுப்பு என்பதை அதிகாரிகள் நினைவூட்டியுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் உள்ள ரியல் எஸ்டேட் துறை குற்றவாளிகள் சட்டவிரோதமாக பெற்ற பணத்தை மோசடி செய்வதற்கு ஒரு விருப்பமான கருவியாக மாறியுள்ளதாக வழக்கறிஞரும் பண மோசடி நிபுணருமான ஃபேபியன் டீச்மேன் என்பவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது பற்றி அவர் மேலும் கூறுகையில், சொத்து முதலீடுகள் தங்கள் நிதியின் உண்மையான தோற்றத்தை மறைக்க விரும்புவோருக்கு மிகவும் கவர்ச்சிகரமானவை என குறிப்பிட்டார். டீச்மேன் கருத்துப்படி அவர் ஒரு குற்றவாளியாக இருந்தால் சுவிட்சர்லாந்தில் உள்ள ரியல் எஸ்டேட் தான் முதலீட்டுக்கான அவரது முதல் தேர்வாக இருக்கும். காரணம், சுவிட்சர்லாந்து அதன் பாதுகாப்பான, நிலையான மற்றும் நம்பகமான சொத்து சந்தையில் உலகளவில் அறியப்படுகிறது. இந்த குணங்கள் குற்றவாளிகள் சட்டவிரோத பணத்தை சட்டபூர்வமான ரியல் எஸ்டேட் பரிவர்த்தனைகளோடு அமைதியாக கலப்பதை எளிதாக்குகின்றன. முக்கிய பிரச்சனைகளில் ஒன்று, சுவிஸ் சொத்தில் உண்மையில் எவ்வளவு கருப்பு பண முதலீடு செய்யப்படுகிறது என்பதை அறிவது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. மிக குறைவான மதிப்பீடுகள் உள்ளன. மேலும் அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களும் இல்லை. பணத்தை மறைப்பதில் வெற்றி பெறுபவர்கள் ஒருபோதும் பிடிபடாததால் பெரும்பாலான பண மோசடி வழக்குகள் கவனிக்கப்படாமல் போகின்றன. சட்டவிரோத பணத்தின் இந்த மறைக்கப்பட்ட ஓட்டம் ஒட்டுமொத்த ரியல் எஸ்டேட் சந்தையின் ஒரு பெரிய பகுதியாக இருக்கலாம் என்று டீச்மேன் சுட்டிக்காட்டுகிறார். சட்டபூர்வமானதாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நிறைய பணமுள்ள வாங்குபவர்கள் சந்தையில் நுழையும் போது தேவை அதிகரிக்கும் என்று அவர் விளக்குகிறார். சொத்துகளின் விநியோகம் அப்படியே இருந்தால் அதன் விளைவு அதிக கொள்முதல் விலைகளாகும். காலப்போக்கில் இது வாடகை செலவுகள் அதிகரிக்க வழிவகுக்கும். வாழ ஒரு இடம் மாத்திரமே தேவைப்படும் அன்றாட மக்களை பாதிக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் பலவீனமான காசோலைகளால் பிரச்சினை மோசமடைகிறது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். பல சந்தர்ப்பங்களில் நிறுவனங்கள் அல்லது இடைத்தரகர்கள் மூலம் சொத்துக்களை வாங்கலாம். இதனால் உண்மையான வாங்குபவர் யார், பணம் எங்கிருந்து வருகிறது என்பதை கண்காணிப்பது கடினம். வங்கிகளும் நிதி நிறுவனங்களும் கடுமையான பண மோசடி தடுப்பு விதிகளை பின்பற்ற வேண்டியிருந்தாலும் ரியல் எஸ்டேட் பரிவர்த்தனைகள் பெரும்பாலும் குறைவாகவே கட்டுப்படுத்தப்படுகின்றன. சமீபத்திய ஆண்டுகளில் இந்த பகுதியில் விதிமுறைகளை கடுமையாக்க போதுமான அளவு செயற்படாததற்காக சுவிட்சர்லாந்தில் உள்ள அதிகாரிகள் விமர்சிக்கப்பட்டுள்ளனர். சந்தேகத்துக்கிடமான சொத்து ஒப்பந்தங்களை புகார் அளிக்க வலுவான சட்டங்கள் மற்றும் சிறந்த அமைப்புகளுக்கான கோரிக்கைகள் இருக்கின்றன. ரியல் எஸ்டேட் மூலம் பண மோசடி என்பது சுவிஸ் பிரச்சினை மாத்திரமல்ல, இது ஒரு உலகளாவிய பிரச்சினை. ஆனால் சுவிட்சர்லாந்தின் நிதி நற்பெயர் மற்றும் நிலையான பொருளாதாரம் காரணமாக இந்த வகையான சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு நாடு மிகவும் கவர்ச்சிகரமானதாக மாறியுள்ளது. இந்த போக்கு நீடித்தால் சுவிட்சர்லாந்தின் சொத்து சந்தையின் நம்பகத்தன்மை பாதிக்கப்படும் என்றும் சாதாரண குடிமக்கள் வீடு வாங்குவது இன்னும் கடினமாக்கும் என்றும் நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர்.
சர்வதேச திரைப்பட விழாவானது முப்பத்தொன்பதாவது தடவையாக சுவிட்சர்லாந்து நாட்டில் ஃப்ரைபூர்க் மாநிலத்தில் இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மிக சிறப்பாக இடம்பெற்றது. இந்த திரைப்பட விழாவில் நூற்று எட்டு திரைப்படங்கள் தெரிவாகிய நிலையில் எட்டு தமிழ் திரைப்படங்கள் ஃப்ரைபூர்க் தமிழ் அமைப்பினரால் முன்மொழியப்பட்டன. அதில் ஈழத்து திரைப்பட இயக்குனர் திரு மதிசுதா அவர்கள் இயக்கத்தில் உருவான வெந்து தணிந்தது காடு திரைப்படமானது முன்னிலை அடிப்படையில் தெரிவானது. இந்த திரைப்படம் முற்றுமுழுதாக ஐபோன் வகை கைத்தொலைபேசியில் காட்சிகள் உள்ளடக்கி வடிவமைக்கப்பட்டு தாயகத்தில் வெளியீடு செய்யப்பட்ட திரைப்படமாகும். இந்த திரைப்படமானது கலந்து கொண்டவர்கள் மத்தியில் வியப்பையும் ஆச்சரியத்தையும் உண்டு பண்ணியது. இது திரைப்பட வரலாற்றில் இதுவரை கண்டிராத முயற்சியாக பார்க்கப்படுகிறது. இந்த விழாவுக்கு வருகை தந்த பல்லின மக்களும் தத்தமது கருத்துக்களை வியப்போடு பகிர்ந்து நின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த விழாவினை முன்னெடுக்கும் சர்வதேச திரைப்பட குழுவினரிடம் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் ஃப்ரைபூர்க் தமிழ் மன்றம் தாயக திரைப்படம் ஒன்றினை முன்மொழிவு செய்தபோது அந்த திரைப்படத்தை போதிய தொழில்நுட்ப தரமில்லை என்பதை காரணம் காட்டி நிராகரித்தனர். தற்போது இருபத்தைந்து வருடங்களுக்கு பின்னராக தாயக திரைப்படங்கள் பலவற்றை காண்பிக்கும் வாய்ப்பை தந்திருந்ததோடு வெந்து தணிந்தது காடு தெரிவாகி இருப்பதும் சிறப்பாக நோக்கத்தக்கது. இந்த திரைப்பட விழாவில் சிங்கள மொழி படங்களும் கலந்து கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சர்வதேச திரைப்பட குழுவினரோடு இணைந்து தமிழ் மன்றமான தமிழ் போரம் ஃப்ரைபூர்க் கடந்த பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பல்பொருள் அங்காடி நிறுவனங்களின் பொதுத்தளம் ஒன்றில் தமிழர் கலை நிகழ்வுகள் நடாத்தப்பட்டன. இதில் தமிழர்களின் பாரம்பரிய நிகழ்வுகளான சிலம்பாட்டம், பரதநாட்டியம், கோலாட்டம், சிறுவர் நடனம், மங்களவாத்தி இசை என பல்வேறு கலை நிகழ்வுகள் இடம்பெற்றன. நூற்றுக்கணக்கான பன்னாட்டு சமூகத்தினர், அரசியல்வாதிகள், சமூக ஆர்வலர்கள், இந்த விழாவுக்கு அனுசரணை வழங்குகின்ற நிறுவனங்களின் முக்கியஸ்தர்கள், தொழில் அதிபர்கள், பிரமுகர்கள் என பலரும் அழைக்கப்பட்டனர். இதில் ஃப்ரைபூர்க் தமிழர் அமைப்பினரின் தொடர்பாளர்களும் இணைந்த செயற்பாடுகளும் பெரிதும் வரவேற்கத்தக்கது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட இலங்கை படங்களாக Mathangi, Maya M I A, soundless dance, Pratheepan ரவீந்திரனின் தமிழ் படம், மதிசுதாவின் வெந்து தணிந்தது காடு, சஞ்சீவாஸ் புஷ்பகுமாரவின் பீகோ கிளாமன், பிரசன்ன வித்தானகேயின் பாரடைஸ், விசாகேசா சந்திரசேகரனின் மணல், இளங்கோ ராமநாதனின் டெண்டிகோ, லோரன்ஸ் வலினின் லிட்டில் ஜாஃப்னா, ராஜு சமரசிங்கவின் your touch makes other invisible என்கின்ற தமிழ் மக்களின் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் பிரச்சினை மையமாக கொண்ட படம் மற்றும் கீர்த்திகன் சிவகுமாரின் லெகாப், சோபன் வேல்ராஜின் கிரைசிஸ், பவனீதா லோகநாதனின் ஐலண்ட் ஸ்டோரி, விபர்ஷன் ஞானதீபனின் அனுஷான் ஆகிய நால்வர் இயக்கிய குறும்படங்களும் திரையிடப்பட்டன. எம் ஐ ஏவின் மாதங்கி மாயா படம் ஒரு ஆவணப்படமாக இலங்கையின் முப்பது ஆண்டு கால இனமோதலின் சாட்சிகளை பதிவிட்ட படமாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த படங்களை ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்களும் குறிப்பாக சுவிஸ் நாட்டவர்கள் பார்வையிட்டதும் இலங்கையில் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையின் பக்கத்தை தாங்கள் அறிந்திருக்கவில்லை என கருத்துக்களை தெரிவித்தமையும் திரைப்படங்களின் வெற்றியாகும். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்ற ஸ்ரீ ஜுவல்லரியினரிடம் உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் உருவான புதிய நகைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அட்சய திதியை முன்னிட்டு விசேட விலை கழிவுகளோடு தரமான வண்ணமயமான அழகிய நகைகளை பெற்றிட இப்போதே நாடுங்கள். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் கஸ் பதினேழு எட்டாயிரத்து ஐந்து சூரிச். தொடர்புகளுக்கு சுழியம் ஏழு ஒன்பது எண்ணூற்று தொன்னூற்றி எட்டு ஐம்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று.
சுவிட்சர்லாந்திலிருந்து இம்முறை இலங்கை செல்பவர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. இலங்கைக்கான விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள ஆயிரக்கணக்கில் அள்ளி வீச தேவையில்லை. ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை இ-ஃபிளை நிறுவனத்தாரின் அதிரடி சலுகையில் இணைந்து வரும் எண்ணூற்றி ஐம்பது பிராங்குகளில் இருந்து டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். கண்ணை மூடிக்கொண்டு விண்ணில் பறக்க நீங்க ரெடியா? கையிருப்பு உள்ளவரை மட்டுமே. தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு நான்கு ஆறு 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 சுழியம் ஆறு சுழியம் ஆறு. இ-ஃபிளை, மகிழ்ச்சியான உங்கள் பயணத்தின் பங்காளி.
குறைந்த விலைகள் மற்றும் ஐரோப்பா முழுவதும் விரைவான விரிவாக்கத்துக்கு பெயர் பெற்ற டச்சு சில்லறை விற்பனை சங்கிலியான ஆக்ஷன் சுவிஸ் சந்தையில் அதிகாரபூர்வமாக நுழைந்தது. சனிக்கிழமை சூரிச் மாகாணத்தில் அமைந்துள்ள பஹன் புலாஹ் நகரில் அதன் முதல் கடையை திறந்தது. ஆக்ஷன் என்பது உணவு அல்லாத தள்ளுபடி கடையாகும். இது மிகவும் குறைந்த விலையில் பல்வேறு வகையான அன்றாட பொருட்களை விற்பனை செய்கிறது. இது ஐரோப்பாவில் வேகமாக வளர்ந்து வரும் சில்லறை விற்பனை சங்கிலிகளில் ஒன்றாகும். ஏற்கனவே ஜெர்மனி, பிரான்ஸ், பெல்ஜியம் மற்றும் நெதர்லாந்து போன்ற நாடுகளில் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட கடைகளை இயக்குகிறது. இப்போது வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் வாழ்க்கை முறை பொருட்களில் பேரம் பேச விரும்பும் சுவிஸ் வாடிக்கையாளர்களை நிறுவனம் குறிவைக்கிறது. பக்கன் புல்லாகில் உள்ள புதிய கடை தோராயமாக ஆறாயிரம் பொருட்களை வழங்குகிறது. நிறுவனத்தின் கூற்றின்படி இந்த தயாரிப்புகளில் பல பொதுவாக சுவிட்சர்லாந்தில் காணப்படும் விலையை விட கணிசமாக குறைந்த விலையில் விற்கப்படுகின்றன. சுமார் ஆயிரத்து ஐநூறு தயாரிப்புகள் இரண்டு சுவிஸ் பிராங்குகளுக்கும் குறைவாகவே இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுபோன்ற பொருட்களில் பணத்தை சேமிக்க விரும்பும் வாடிக்கையாளர்களுக்கு ஆக்ஷன் ஒரு கவர்ச்சிகரமான விருப்பமாக அமைகிறது. வீட்டு மேம்பாட்டு கருவிகள், மல்டிமீடியா பாகங்கள் மற்றும் சிறிய மின்னணுவியல், தனிப்பட்ட பராமரிப்பு மற்றும் சுகாதார பொருட்கள், வீட்டு சுத்தம் செய்யும் பொருட்கள், பொம்மைகள் மற்றும் கைவினை பொருட்கள் என அனைத்து பொருட்களும் மலிவான விலையில் கிடைப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் வாழ்க்கை செலவு அதிகமாக இருப்பதற்கான நற்பெயர் இருந்த போதிலும் வெல்ல முடியாத மதிப்பை வழங்குவதன் மூலமும் தொடர்ந்து மாறிவரும் தயாரிப்பு தேர்வுகளை வழங்குவதன் மூலமும் வெற்றி பெற முடியும் என்று ஆக்ஷன் நம்புகிறது. இந்த கடை எளிய கடை அமைப்பு மற்றும் வரையறுக்கப்பட்ட சந்தைப்படுத்தல் உள்ளிட்ட குறைந்த விலை மாதிரியோடு செயற்படுகிறது. நிறுவனம் ஒரு கடையில் மாத்திரம் நிற்கவில்லை. இரண்டாவது ஆக்ஷன் கிளை ஏற்கனவே ஏப்ரல் பதினான்காம் தேதி வலைஸ் மாகாணத்தில் உள்ள மார்டெக்னியில் திறக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் தொடர்ந்து விரிவடையும் திட்டத்தை நிறுவனம் கொண்டுள்ளது. இருப்பினும் வேறு எந்த கடை இருப்பிடங்களும் தேதிகளும் இன்னும் அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. இந்த அறிமுகத்தின் மூலம் ஆக்ஷன் சுவிட்சர்லாந்தை ஒரு நம்பிக்கைக்குரிய சந்தையாக காணும் சர்வதேச தள்ளுபடி சில்லறை விற்பனையாளர்களின் எண்ணிக்கையில் இணைகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தெற்கு சுவிஸ் மாகாணமான டிசினோவில் சிறார்களால் செய்யப்படும் குற்றங்களில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. திங்களன்று கண்டோனல் காவல்துறை வெளியிட்ட அறிக்கையின்படி சிறார்களை உள்ளடக்கிய முன்னூற்று அறுபத்தி இரண்டு குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டன. இது முந்தைய ஆண்டை விட கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு சதவீதம் அதிகம். கொலை முயற்சி, உடல் ரீதியான சண்டைகள், தாக்குதல்கள் மற்றும் பொது அதிகாரிகளை நோக்கி வன்முறை அல்லது அச்சுறுத்தல்கள் போன்ற பரந்த அளவிலான குற்றங்களும் அடங்கும். திருட்டு, கொள்ளை, கடுமையான உடல் ரீதியான தீங்கு, பாலியல் துன்புறுத்தல் மற்றும் இளைஞர்களால் மேற்கொள்ளப்படும் வேண்டுமென்றே தீ வைப்பு போன்ற கடுமையான குற்றங்களின் அதிகரிப்பையும் காவல்துறை தெரிவிக்கிறது.
சிறார்களை உள்ளடக்கிய காவல்துறை விசாரணைகளின் எண்ணிக்கையும் சற்று அதிகரித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நானூற்று எண்பத்தி ஆறு விசாரணைகள் திறக்கப்பட்டன. இது முந்தைய ஆண்டில் நானூற்று எழுபத்தி எட்டாக இருந்தது. கூடுதலாக இருநூற்று இருபத்தி ஏழு வழக்குகளில் அதிகாரிகள் குற்றவியல் ரீதியாக பொருத்தமான நடவடிக்கைகள் எதுவும் கண்டறியவில்லை. ஆனால் இன்னும் சோதனைகளை நடத்த வேண்டியிருந்தது. இது மாத்திரமன்றி பாலியல் ரீதியான நடவடிக்கையில் ஈடுபடும் சிறுவர்கள் ரீதியான குற்ற செயல்களும் பதிவாகியுள்ளதாக அது தொடர்பான குழுக்களை கைது செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த வழக்குகள் மீதான விசாரணைகள் பல மாதங்கள் நீடித்தன. மேலும் அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடையில் சுமார் முப்பது இளைஞர்களை அடையாளம் கண்டு கைது செய்ய வழிவகுத்தன. கவலைக்குரிய மற்றொரு பகுதி ஆபாசத்துடன் தொடர்புடைய குற்றங்களின் அதிகரிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் டிசினோவில் இதுபோன்ற எண்பத்தி நான்கு வழக்குகள் பதிவாகின. இது முந்தைய ஆண்டில் அறுபத்தாறாக இருந்தது. இவற்றில் அறுபது வழக்குகள் இணைய செயற்பாட்டின் தேசிய மற்றும் சர்வதேச கண்காணிப்பு மூலம் அடையாளம் காணப்பட்டன. சட்டவிரோத உள்ளடக்கத்தை வைத்திருத்தல் அல்லது பகிர்தல் போன்ற பல குற்றங்கள் ஆன்லைன் நடத்தையும் தொடர்புடையவை என்பதை குறிக்கிறது. சிறார் குற்றம் மற்றும் டிஜிட்டல் குற்றங்கள் அதிகரிப்பதற்கான மூல காரணங்களை நன்கு புரிந்து கொள்ள அதிகாரிகள் இப்போது பணியாற்றுகின்றனர். சமூக ஊடகங்களின் வளர்ந்து வரும் செல்வாக்கு, தீங்கு விளைவிக்கும் ஆன்லைன் உள்ளடக்கத்துக்கான அணுகல் மற்றும் சகாக்களின் அழுத்தம் அனைத்தும் பங்களிக்கும் காரணிகளாக இருக்கலாம். இளைஞர் குற்றங்களை குறைக்கவும் இளைஞர்களை பாதுகாப்பான நடத்தைக்கு வழி நடத்துவதற்கும் தடுப்பு திட்டங்கள், பள்ளி சேவைகள் மற்றும் பெற்றோரின் ஈடுபாடு ஆகியவற்றின் அவசியத்தை கண்டோனல் காவல்துறை வலியுறுத்தியது. சுவிஸ் மாகாணத்தில் உள்ள ஸ்டுடன் நகராட்சியைச் சேர்ந்த ஒரு பெண் பல வாரங்களாக காணாமல் போன நிலையில் ஏப்ரல் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை உன்டரிபூர்க் பகுதியில் இறந்து கிடந்தார். இருபத்தி ஏழு வயதான அந்த பெண் கடைசியாக மார்ச் பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை காணப்பட்டார். அப்போதிருந்த அதிகாரிகளும் அவரது உறவினர்களும் அவரை தேடி வந்தனர். கிட்டத்தட்ட ஒரு மாத நிச்சயமற்ற நிலைக்கு பிறகு உன்டரிபூர்க்கில் உள்ள ஒரு தொலைதூர பகுதியில் அவரது உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. கண்டோனல் காவல்துறையின் கூற்றின்படி அவரது மரணத்தில் வேறு நபர்களின் தொடர்பு அல்லது மோசடிக்கான எந்த ஆதாரமும் இல்லை. இந்த கட்டத்தில் இந்த குற்றமும் செய்யப்படவில்லை என்று புலனாய்வாளர்கள் கருதுகின்றனர். அந்த பெண்ணின் தனி உரிமை மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு மரியாதை நிமித்தமாக அவர் காணாமல் போனது அல்லது இறந்ததற்கான சூழ்நிலைகள் குறித்து மேலும் எந்த விவரங்களையும் வெளியிட வேண்டாம் என்று அதிகாரிகள் முடிவு செய்தனர். மரணத்திற்கான காரணம் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை. அந்த பெண் காணாமல் போன காலத்தில் இந்த வழக்கு பொதுமக்களிடையே கவலையை ஏற்படுத்தியது. மேலும் அவரை கண்டுபிடிக்க உதவும் எந்த ஒரு தகவலையும் காவல்துறை பொதுமக்களிடம் கேட்டிருந்தது. இந்த துயரமான விளைவு இப்போது தேடலை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளதாகவும் போலீசார் கூறுகின்றனர். கடந்த வார இறுதியில் சுக் மாகாணத்தில் பல்வேறு விபத்து சம்பவங்கள் நேர்ந்ததாக சுக் கண்டோனல் போலீசார் கூறுகின்றனர். அவற்றில் ஒரு கார் தீப்பிடித்தது, ஒரு எரிவாயு கிரில் தீப்பிடித்தது. அத்துடன் சைக்கிள் ஓட்டுநர்கள் சம்பந்தப்பட்ட இரண்டு விபத்துகளும் இதில் அடங்கும். வெள்ளிக்கிழமை மாலை ஐம்பத்தி ஆறு வயதுடைய ஓட்டுநர் ஒருவர் ஏ பதினான்கு நெடுஞ்சாலையில் பிளேகி வளைவு அருகே சென்று கொண்டிருந்த வேளை திடீரென என்ஜின் பெட்டியிலிருந்து வெடிக்கும் சத்தம் கேட்டது. அவர் உடனடியாக எதிர்வினையாற்றி மோட்டார் பாதையை விட்டுவிட்டு தனது வாகனத்தை நிறுத்தினார். சிறிது நேரத்தில் புகை கிளம்பி தீப்பிடித்தது. தீயணைப்பு துறையினர் விரைந்து தீயை அணைத்தனர். யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. ஆனால் கார் முற்றிலும் சேதமடைந்தது. சனிக்கிழமை மதியம் மாலை நான்கு மணிக்கு முன்னதாக ஹுனன்பர்க்கில் உள்ள லாங்ரூட்டிஸ்திராசவில் ஒரு ஜோடி இ பைக்கிலும் சைக்கிளும் ஹுனன்பர்க் சி நோக்கி அருகருகே சென்றனர். இன்னும் தெளிவாக தெரியாத காரணங்களுக்காக இரண்டு சைக்கிள்களுக்கும் இடையே பக்கவாட்டு தொடர்பு இருந்தது. இருவரும் தரையில் விழுந்து காயமடைந்தனர். ஜுக் ஆம்புலன்ஸ் சேவை அவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றது. சனிக்கிழமை மாலை ஆறு நாற்பத்தைந்து அளவில் பார் நகராட்சியில் உள்ள அல்காஸில் ஒரு எரிவாயு கிரில் தீப்பிடித்தது. பார் தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். யாருக்கும் இதில் காயம் ஏற்படவில்லை. இந்த நிகழ்வுகள் அன்றாட வாழ்வில் அவசரகால சேவைகளின் செயற்பாடுகள் எவ்வளவு மாறுபட்டதாக இருக்கும் என்பதை மீண்டும் ஒருமுறை காட்டுகின்றன. தொழில்நுட்ப குறைபாடுகள் முதல் அன்றாட விபத்துகள் வரை இந்த சூழலில் கிரில்ஸ் போன்ற தொழில்நுட்ப சாதனங்களை கவனமாக பயன்படுத்தவும், போக்குவரத்தில் கவனம் செலுத்தவும், குறிப்பாக மின் பைக் மற்றும் சைக்கிள்களை பயன்படுத்துவதன் பாதுகாப்பை அதிகாரிகள் மக்களுக்கு நினைவூட்டுகின்றனர். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.